இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
அழகு, கலை, உணர்ச்சி போன்றவற்றுக்கு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருப்பதால் மற்றவர்களை விடவும் நீங்கள் அழகுக்கு அதிக முக்கியத்துவம் தருவீர்கள். மற்றவர்களிடம் எந்த வேறுபாடும் பார்க்காமல் மனித நேயத்துடன் பழகுவீர்கள். நீதி தேவன் என்று வர்ணிக்கப்படும் சனி துலாம் ராசியில் உச்சமாவதால் நீதி நேர்மைக்கு கட்டுப்படுவீர்கள். இந்த இடத்தில் சூரியன் நீசம் அடைவதால் நாட்டு நிர்வாகத்தில் திறமை இருந்தாலும் வீட்டு நிர்வாகத்தை பொறுத்தவரை நீங்கள் பூஜ்ஜியம்தான். உங்கள் ராசியின் இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியாக செவ்வாய் வருவதால் தோன்றுவதை பேசுவீர்கள். பொய் சொன்னாலும் பொருந்து சொல்ல தெரியாமல் விழிப்பீர்கள். பொறுப்புகளை எப்போதும் வாழ்க்கை துணையிடம் ஒப்படைத்து விடுவீர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கராசாரியார் என்பதால் திருடனுக்கும் அறிவுரை கூறுவீர்கள். பண்டிதர்களுக்கும் ஆலோசனை கூறுவீர்கள். பெரும்பாலும் கூட்டாக தொழில் செய்வதையே விரும்புவீர்கள். வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு உதவுவதில் நீங்கள் நல்லவர்கள். ஆறாம் இடமான எதிரி ஸ்தானத்துக்கு குரு அதிபதியாக இருப்பதால் உங்களுக்கான எதிரிகள் வெளியில் இல்லை, உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி. அனுபவம் இல்லாத வயதிலேயே தொழில் தொடங்கும் தைரியம் இருக்கும். நஷ்டம் வந்தாலும் சமாளித்து கொள்ளும் பக்குவம் இருக்கும். ஏனெனில் யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது என்கிற வைராக்கியம் இருக்கும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு உரியவராக சந்திரன் வருகிறார். சுக்கிரன் அதிபதியாக வருவதாலும் சந்திரன் பத்தாம் இடத்துக்கு உரியவராக வருவதால் அழகு நிலையங்கள், பெரிய ஷாப்பிங் மால்கள், விளம்பர நிறுவனங்கள் என்று வேலை செய்வீர்கள். எதிலும் வசீகரமும் கற்பனையும் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். சுக்கிரன் ஆதிக்கத்தில் துலாம் ராசி வருவதால் பெருஞ்செல்வத்தை நீங்கள் விரும்புவீர்கள். ஏற்கனவே செல்வம் பெற்று இருப்போர் அதனுடன் தெய்வீக அருளையும் பெற்றால் அவர்களின் வாழ்க்கை மேலும் மேன்மை அடையும். அதற்காக நீங்கள் செல்ல வேண்டிய தலம் நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருக்கோளூர். இந்த திருக்கோளூர் திருத்தலம் துலாம் ராசிக்காரர்கள் இத்தலத்துக்கு சென்று வர பெருமாளின் அருளுடன் செல்வ வளம் பெறுவது உறுதி. தமிழ் மாதங்களில் ஐப்பசி மாத துவக்கம் இந்த ராசியில்தான் ஆரம்பமாகும். துலாம் ராசியின் அதிபதி பிருகு முனிவரின் புத்திரன், அசுரகுரு என்றெல்லாம் போற்றப்படும் சுக்கிர பகவான். சுக்கிரன் மகாலட்சுமியின் அம்சமாக சொல்லப்படுகிறது. ராசி வரிசையில் பெண் ராசி, பஞ்சபூத தத்துவங்களில் காற்று ராசி. இந்த ராசியில் ஆண்கள் பிறந்தாலும் பெண் தன்மை நிறைந்தே இருக்கும். அதாவது நளினம், மென்மை கலந்தே இருக்கும். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் ராசியின் குணத்திற்கு ஏற்ப மற்றவர்களை எடைப்படுவதில் வல்லவர்கள். நன்றி மறவாத குணம் உள்ளவர்கள். நிறைய சம்பாதித்து நிறைய செலவு செய்வார்கள்.
இவர்கள் பேச ஆரம்பிக்கும் முன்பே மெல்லிய புன்னகை வந்துவிடும். நேர்மை தவறாத இவர்களுக்கு நேர்மை தவறினால் கோபம் வரும். கற்றது குறைவாக இருப்பினும் மெத்த படித்த மேதாவிகள் போல் பேசுவார்கள். பல கலை வித்தகர்கள், அனைவருக்கும் அன்பானவர்கள். நடுத்தர வயதில் திருமணம் நடந்தால் வாழ்க்கை துணை வாய் துடுக்காக வந்து சேரும். குடும்பத்தை கட்டியாள தகுதி படைத்தவர்கள் இவர்கள். ஏழு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதினெட்டு வயதுகளில் நோய் பீடைகளால் கண்டம் உண்டு. இந்த வயதை தாண்டினால் எண்பத்தி ஐந்து வயது வரை ஆயுள் என்கிறது சாஸ்திரம். பெரும்பாலானவருக்கு இந்த தரம் அமைகின்றது. ஐப்பசி மாதம் சூன்ய மாதமாகும். எனவே துலாம் ராசியில் பிறந்தவர்கள் ஐப்பசியில் எந்த சுபகாரியங்களையும் தவிர்ப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தின் மூன்று நான்கு பாதங்களும், சுவாதி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், விசாக நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் இந்த ராசியில் அடங்கி உள்ளன. ராசி மண்டலத்தில் நூற்றி எண்பது டிகிரி முதல் இரநூத்தி பத்து டிகிரி வரை இந்த ராசி வியாபித்துள்ளது. இந்த ராசியை சுக்கிரன் ஆள்வதால் சுக்கிரன் இந்த ராசியில் ஆட்சியாகவும், தொழில் மற்றும் ஆயுள்காரகனான சனி பகவான் இந்த ராசியில் உச்சமாகவும், சனியின் தந்தையான சூரியன் பகவான் இந்த ராசியில் நீச்சமாகவும், தேவர்களுக்கெல்லாம் அதிபதியான அல்லது குருவான குரு பகவான் இந்த ராசியில் பகை பெற்றும் மற்ற கிரகங்கள் சமமாகவும் நட்பாகவும் அமைகின்றன. உங்கள் ராசிக்கான உடல் அமைப்பு பற்றிய பொது பலன்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் நல்ல அழகான உருவமும் நல்ல அழகிய கண்களையும் உடையவர்கள். நீண்ட உயரமான உருவமும் உடையவர்கள். எப்பொழுதும் கண்கள் அலை பாய்ந்து கொண்டும் புன்னகை மாறாமல் சிரித்த முகத்துடன் விளங்குவர். நல்ல வசீகரமான புன்னகையும் ஒழுங்கான பல்வரிசையும் அகன்ற புஜங்களும் மிருதுவான கைகளையும் உடையவர்கள். கவர்ச்சியும் அழகும் உள்ள இவர்களிடம் இடை சிறுத்தும் மெலிந்தும் அழகாக இருக்கும். உங்கள் ராசிக்கான குணநலன்கள் பற்றிய பொது பலன்கள். நீதி தேவதையின் கையில் உள்ள தராசை இந்த ராசி குறிப்பிடுவதால் இந்த ராசியில் பிறந்தவர்கள் நீதி நேர்மையுடன் நடந்து கொள்வார்கள். தர்ம நியாயத்திற்கு கட்டுப்படுவார்கள். மனசாட்சிக்கும் தெய்வத்திற்கும் கட்டுப்படுவார்கள். எதையும் சீர்தூக்கி பார்த்து பகுத்தாய்ந்து நல்லது எது தீயது எது என ஆராய்ந்து முடிவு செய்வதில் வல்லவர்கள். ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கும் நீதிமானாக இந்த ராசிக்காரர்கள் விளங்குவார்கள். எவ்வளவு விலை கொடுத்தாலும் விலை போகாமல் தர்மத்திற்கும் மனசாட்சிக்கும் தெய்வத்திற்கும் பயந்து வாழ்வார்கள். எப்பொழுதும் அமைதியை விரும்பும் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமலும் மற்றவர்கள் விஷயங்களில் அக்கறை இல்லாமலும் இருப்பர். தனக்கு சரி எனப்பட்டதை சொல்லி தனக்கு சரி எனப்பட்டதை சொல்வதிலும் பேசுவதிலும் எழுதுவதிலும் தனித்துவம் மிக்கவர்கள். யாரையும் அவ்வளவு எளிதில் நம்பி எந்த ஒரு காரியத்தையும் ஒப்படைக்க மாட்டார்கள். மேலும் எப்பொழுதும் வாழ்க்கையில் நன்றி மறவாமலும் நல்ல ஒழுக்கத்துடனும் விளங்குவர். எப்பொழுதும் தவறான பழக்கத்திற்கு அடிமையாக இருக்க மாட்டார்கள். அதேபோல் எப்பொழுதும் கலை, இசை, நடனம், நாட்டியம், நாடகம், சினிமா இவற்றில் அதிக ஈடுபாடு மிக்கவர்கள்.
கலைத்துறையில் அதிக ஆர்வமும் பற்றும் மிக்கவர்கள். கதை கவிதை எழுதுவதிலும் படம் வரைவதிலும் விருப்பமுடையவர்கள். நல்ல ஆடை ஆபரணங்களை அணிவதில் எப்பொழுதும் விருப்பமும் மகிழ்ச்சியும் உடையவர்கள். மற்றவர்கள் செய்த நன்மைகளை மறக்காமல் அவர்களுக்கு ஏதாவது ஒரு சமயத்தில் உதவி செய்வதில் கண்ணும் கருத்துமாய் இருப்பார்கள். எப்பொழுதும் இரக்க சிந்தனையும் தாராள குணமும் உடையவர்கள். தங்களுடைய சுக துக்கங்களை கூட மறந்து மற்றவர்களுக்கு உதவி புரிவதில் முன்னிலை வகிப்பர். அதனால் மற்றவர்களால் எப்பொழுதும் விரும்பப்படுபவர்களாக விளங்குவார்கள். நல்ல கற்பனை திறன் உடையவர்கள். அதே சமயம் நல்ல குரல் வளம் உடையவர்கள். எப்பொழுதும் திட்டமிட்டு காரியமாற்றும் இவர்கள் ஆன்மீக விஷயங்களில் எப்பொழுதும் நம்பிக்கையும் ஈடுபாடும் உடையவர்கள். அதனால் மற்றவர்கள் செய்யும் தவறுகளை உடனடியாக மன்னித்து ஏற்றுக்கொள்வார்கள். எந்த ஒரு சூழ்நிலையையும் தந்திரமாக கையாளும் திறன் உடையவர்கள். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் ஒரு நேர்த்தி இருக்குமாறு செய்வார்கள். தங்களுடைய பொருட்களையே பெரிதாக விரும்புவார்கள். மேலும் சுற்றுப்புற சூழ்நிலைகளிலும் அதிக கவனம் செலுத்துவர். குறிப்பாக சமுதாய சிந்தனையில் அதிக ஆர்வம் உடையவர்கள். உங்கள் ராசிக்கான பொருளாதாரம் குறித்த பொது பலன்கள். பொருளாதார நிலைமை எப்பொழுதும் நல்ல முறையில் இருக்கும். பணங்கள் வந்து போய் கொண்டிருக்கும். பண விஷயங்கள் இவர்கள் தாராளமாக செலவு செய்வார்கள். செலவுகளை பற்றி அதிகம் கவலைப்படாத இவர்கள் பகட்டாகவும் பெரிய அளவில் செலவு செய்ய தயங்க மாட்டார்கள். பணம் கடன் கேட்டால் உடனே கொடுக்கும் எண்ணமுடைய இவர்கள் கொடுத்த பணத்தை திரும்பி கேட்க தயக்கம் உள்ளவர்கள். சொந்த வீடு, வண்டி, வாகனங்கள் அமையும். எப்பொழுதும் வசதியான வீட்டில் வாழ வாய்ப்புகள் ஏற்படும். கையில் எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் ராசிக்கான திருமணம் குறித்த பொது பலன்கள். இந்த ராசிக்காரர்கள் உண்மையான அன்பு உள்ளவர்கள். ஆதலால் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். மேலும் அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவர். ஆதலால் எதிர்ப்பாளர்கள் இருப்பதில் ஆர்வம் உடையவர்கள். மேலும் காதல் விஷயங்களில் ஆண் பெண் இருபாலரும் ஈடுபட்டு எல்லை மீறுவார்கள். இவர்களது மன வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் இன்பமாகவும் விளங்கும். இவர்கள் மற்றவர்களுடன் ஒத்துப்போவதால் மனவாழ்வில் பெரிய அளவில் பிரிவு பிரச்சனைகள் வர வாய்ப்பு குறைவு. ஒத்த குணமுடைய கணவன் மனைவி அமைய வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்வதால் இவர்களுக்குள் பெரிய அளவு பிரிவு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இல்லை. ஏனெனில் இந்த ராசிக்கு இரண்டாவது ராசியாக செவ்வாயாகவும் ஏழாவது ராசியும் செவ்வாயாகவும் வருவதால் கவனமுடன் மனைவி பேசி பழக வேண்டும். ஏழாம் இடம் என்பது கணவன் அல்லது மனைவியாகும். இரண்டாம் இடம் என்பது பேச்சு ஆகும். செவ்வாய் என்பது கடுமையான கடுஞ்சொற்களை வெளிப்படுத்துவதை குறிப்பதால் தம்பதியர்கள் வார்த்தையை அளந்து பேசி பழகினால் மன வாழ்க்கையில் பிரச்சனைகளும் மன வருத்தங்களும் குறையும். வன் சொற்களை பயன்படுத்தாமல் இனிய பேச்சுக்களை பேசி குடும்ப ஒற்றுமையை இருவரும் காத்தல் வேண்டும்.
இல்லையேல் மனவாழ்வு திருப்தி அற்றதாகவே இருக்கும். நோய் மற்றும் கடன் குறித்த பொது பலன்கள். இந்த ராசிக்கு ஆறாவது வீடான குரு பகவான் வீடு மீன ராசியாக வருவதால் உடலில் வயிறு, குடல், இரைப்பை, கல்லீரல் போன்றவற்றில் பிரச்சனைகள் ஏற்படும். மேலும் உடல் பருமன், உடலில் கட்டி, தேம்பல், அடிவயிற்றில் வலி இவைகள் ஏற்படும். மேலும் பித்தப்பை, நீர் சுரப்பிகள், கணையம் இவற்றில் பிரச்சனைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. குறிப்பாக வயிறு, கண் இவற்றில் பிரச்சனைகளும், மூலம் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள், கால் கால் பாதங்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். இந்த ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஆறாம் வீடாக வருவதால் பெரிய அளவில் கடன்களும் இருந்து கொண்டே இருக்கும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்க வாய்ப்புகள் அதிகரிக்கும். வங்கிகளில் பெரிய அளவில் கடன் வாங்க சந்தர்ப்பம் அமையும். பண விஷயங்களில் ஜாமீன் கையெழுத்து போடுவது இந்த ராசிக்காரர்களுக்கு மிகுந்த துன்பத்தையும் வருத்தத்தையும் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கான வேலை அல்லது தொழில் குறித்த பொது பலன்கள். இந்த ராசிக்கு பதினைந்தாவது ராசியாக கடக ராசியாக வருவதால் கடல், உப்பு நீர், திரவ சம்பந்தப்பட்ட துறைகளில் மற்றும் தொழில் அமைய வாய்ப்புகள் அதிகம். மேலும் ஆறாம் வீடாக குரு பகவான் வருவதால் குரு சார்ந்த வேலை அமைய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஆசிரியர் வேலை, பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகங்களில் வேலை அமைய வாய்ப்புகள் உண்டு. நீதி, நீதித்துறை, வங்கி, இன்சூரன்ஸ் போன்ற துறைகளில் வேலை வாய்ப்புகள் ஏற்படும். ஏழாவது ராசியாக செவ்வாய் வீடு வருவதால் செவ்வாய் சம்பந்தமான தொழில்கள், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், மெக்கானிக் சம்பந்தமான சுய தொழில்கள் அமைய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. உங்கள் ராசிக்கான அதிர்ஷ்ட கிழமை ஞாயிறு, திங்கள், வியாழன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, இரண்டு, மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, மஞ்சள். அதிர்ஷ்ட கற்கள் மாணிக்க முத்து, மஞ்சள், புஷ்ப.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.